jailer 2 நம்ம super star rajinikanthுக்கே ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக அமைஞ்ச படம். இந்த படத்தை இயக்குனது nelson. இந்த படத்துக்கான மிக முக்கிய வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், மல்டி ஸ்டார் வந்து குமிஞ்சிருந்தாங்க. இந்த படத்தை வந்து ஒரு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மலையாள super star Mohanlal, Kannada super star Shivarajkumar, Jackie Shroff எல்லாருமே வந்து அதகலம் பண்ணாங்க. குறிப்பாக சிவானானா இங்கே யாருக்குமே தெரியாது. ஆனாலும் அவரோட காட்சிகள்லாம் தியேட்டரே பிளாஸ்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தெறிக்க விட்டுருந்தார் தன்னுடைய மாஸ் காட்டி. இப்போது இந்த jailer 2 படத்துலையும் அவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறது தான் கூடுதலான ஒரு ஸ்பெஷல். அது மட்டும் கிடையாது, அவங்கள தாண்டியும் பல ஆர்டிஸ்ட்டு உள்ளே வந்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படத்தில் வில்லனா நம்ம sj suriya வந்து கமிட்டாக இருக்கார், ஷூட்டிங்லேயும் நடிச்சிட்ருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசிலும் இந்த படத்தில் வந்தார். ஏற்கனவே rajini கூட அவர் vettaiyan படத்தை பண்ணியிருந்தார். இந்த jailer 2லையும் சமீபத்தில் அவர் வந்து கமிட்டாக இருக்கார். இது மட்டும் கிடையாது, ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலையாவும் இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ பண்ணுறாரு. ஸோ அவரும் இருக்கார். இப்போது சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரே ஃப்ரேமில் நம்ம super star rajinikanth, மோகன்லால், அப்புறம் வந்து சிவானா, பாலையா, இவங்க 4 பேரும் இருக்கிற அந்த ஒரு ஃபோட்டோ தான். இப்போ இதுதான் jailer 2 shooting spot still அப்படின்னு சொல்லி பயங்கர வைரலாகிட்டு ரசிகர்லாம் பயங்கர கூஸ்பம்ஸாக இருக்காங்க. rajini ரசிகர்லாம் பயங்கர டெம்ட் ஆகி பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஃபோட்டோ ஃபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ரஜினியோட ஃபோட்டோ மட்டும் பார்த்தீங்கன்னா rajini மாதிரியே இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கான ஒரு ஃபோட்டோ. இன்னும் அந்த 4 பேரை வச்சியும் ஒரே ஃப்ரேமில் நம்ம nelson லாம் ஷூட் பண்ணவே கிடையாது. அவர் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது sj suriya ரஜினியோட போர்ஷன்ஸ் தான் தவிர இது வந்து நிச்சயமாக நடந்திருக்க வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. எது எப்படியோ ஒரு 4 சூப்பர் ஸ்டாரும் ஒரு பெரிய ஹீரோக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே ஃப்ரேமில் ஒரே படத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போதே அவ்வளவு என்ஜாயபிளாக இருக்குது. ஸோ படத்தில் பார்த்தா எப்படிப்பட்ட ஒரு மாஸ் ட்ரீட்மெண்ட்டாக அந்த படம் இருக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் இந்த jailer 2க்காக எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.